இந்த அவையில் வீற்றிருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் தெரியும், நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மனிதனுக்கு எவ்வளவு தீமை விளைவிக்கின்றது என்று சொல்லி. நடுவர் அவர்களே, இவர் சுஜீவன் சொன்னார் என்னன்னு சொன்னால், இன்று மரங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லி. ஆனால் இன்றுதான் மரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அழிக்கப்படுறதால அநேக மக்களுடைய குடியுரிமையின் நிரந்தரம் இல்லாமல் போகின்றது, காணாமல் போகப்படுகின்றது. பனி அழிப்புகள், கடற்கரை ஓரங்களில் வைத்திருக்கிற சவுக்கங்காடுகள் அழிப்புகள், நல்ல மண்ணுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய நல்ல பயன் தரக்கூடிய மரங்கள் என்று அநியாயமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எதிர்த்தரப்புவாதி சுஜீவனுக்கு தெரியாது போல இருக்கு. நீங்க வேணுமென்று சொன்னால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையில போய் கேட்டு பாருங்க, முன்னைய காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இடையில எவ்வளவு தூரம் மரங்களுடைய அழிப்பு மேலோங்கி காணப்படுகிறது என்று. அடுத்தது சொன்னார் சுஜீவன், இன்றைக்கு இந்த தொழில்நுட்பம், இந்த ஒளி ஒளி வாங்கி நிப்பாட்டப்பட்டால் மக்களுக்கு டிஸ்டர்பண்டு. ஆனால் அன்றைய காலத்தில் எந்த ஒரு ஆசானோ பிரசங்கிகளோ அல்லது எந்த ஒரு காரியத்துக்கும் இந்த ஒளி வாங்கி பயன்படுத்தப்படவில்லை. மனிதன் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டான். அவன் வீரமான விளையாட்டுக்கள், வீரமான பயிற்சிகளை பெற்றுக்கொண்டார்கள். அதன் மூலம் குரல் வளங்கள், உடல் வளங்கள், உள வளங்களை தங்களுக்குள் பெருகச் செய்தார்கள். இன்று என்ன நடந்திருக்குது என்று சொன்னால், உள ரீதியாக, உணர்வு ரீதியாக, உடல் ரீதியாக, உறவு ரீதியாக எல்லாம் பலவீனப்பட்டு போய்கொண்டிருக்கிறது. இதற்கு காரண நடுவர் அவர்களே, தொழில்நுட்ப வளர்ச்சி, இதால உண்டாகிற தீமை. இன்றைக்கு விளம்பரத்தை எடுத்துக்கொண்டு எடுத்தோமானால் விளம்பரத்தின் ஊடாக அநேக விளம்பரத்தின் மாயைகளுக்குள் அகப்பட்டு பேஸ் முகத்துக்கு போடுற கிரீம், பிள்ளைகளுக்கு போ பாவிக்கிற கொலோன், பிள்ளைகளுக்கு போடுகிற சோப்பு, பாவிக்கிற அன்றாட சகலத்திலே தலைக்கு வைக்கிற எண்ணெய் கூட இன்றைக்கு விஷமாய் மாற்றப்பட்டிருக்கு நடுவர் அவர்களே. அன்றைய காலத்தில் நான் சின்ன பிள்ளையில எனக்கு என்னுடைய அம்மாக்கள் தேங்காய் புடுங்கி திருவி அதை புளிஞ்சு சட்டியில வச்சு காய்ச்சி அந்த எண்ணெயை தான் நாங்கள் தலைக்கு வச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடுவர் அவர்களே, என்னுடைய குழந்தை சொன்னால், அம்மா உன் முடி நரைச்சு போயிருக்கு, வெள்ளை முடியா இருக்குண்டு. அப்ப சொன்னால் கலர் அடி அம்மான்ட்டு.
அம்மா, நான் சொன்னேன், இருக்கிற க கருப்பு முடியும் கெடுத்து விட்டுரும் அம்மா, அதை விட நான் இருக்கிறதோடையே இருந்து கொள்கிறேன். இது எதனால வந்தது நடுவர் அவர்களே? இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் பெருக்கத்தால. இன்றைக்கு விளம்பரங்கள் எல்லாம் உணவுப் பொருட்களையும் சரி, இன்றைக்கு ம தாறுமாற வாகனத்தை ஓடிக்கொண்டு போய் மற்றவங்களை ஏற்றிட்டு போய் அவங்கள தூக்காத நிலையாக்கி தொழில்நுட்ப வளர்ச்சியும் அதனுடைய இயந்திரத்தின் வளர்ச்சிகளும் பெருகி கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே.
நேரம் நிறைவடைந்தது.
இதனால நான் சொல்றேன், தொழில்